அப்ப ஆண்டவனுடைய வார்த்தை கேட்ட ஆதிசக்தி பார்வதி தார்காபுரி பட்டணத்தில் தாமரை தடாகத்திலே தவளும் பிள்ளையா போய் பிறந்திருக்கா.
ஆமம்மா, அந்த தடகத்திலே
அழுவ சத்தத்தை காதுல கேட்டு அங்க இருந்து தார்காவள்ளி பார்த்தா.
ஆமா
பிள்ளைய பார்த்த உடனே பேரானந்தம் கொண்டு
ஆமா, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைத்தது போல
அவளை வாரி நல்ல தானே எடுத்தா.
ஏ தான் எடுத்தாய்,
பிள்ளைக்கு வலது கண்ணம் அது முத்தமிட்டா.
ஏ முத்தமிட்டாய்,
அவ ஏந்தி மெல்ல எடுப்பாளோ பிள்ளைய எடுப்பாளோ பிள்ளைக்கு இடது கண்ணம் அது முத்தமிட்டாள்.
ஏ எடுப்பாளோ, ஏ எடுப்பாளோ, ஏ ஏந்தி வல்ல எடுப்பாளோ, ஏ இடது கண்ணோ முத்தமிட்டாய்.
ஏயா எடுப்பாளோ.
ஆ
தார்காவள்ளி வந்து பிள்ளைய பாக்குறா.
ஆ அம்மோ எப்படி இருக்கு?
தாமரை தடாகத்துல பிள்ளை எப்படி இருக்கு? ஈ பிறந்த பிள்ளை அழுமியா? பிள்ளை அழுத உடனே தார்காவள்ளி வாரி எடுத்து வலது கண்ணத்துல முத்தமிட்டா. கோர்த்து எடுத்து கோடி லட்சம் முத்தமிட்டு. மைக் பாவையா.
பார்வதி குழந்தைக்கு கொடுக்காயா, வேற ஒண்ணும் இல்ல.
இப்போதைக்கு நம்ம வந்து யாரு சாமி சரணமா இருக்கிறோம்.
ஏத்தா மஞ்ச மாதா அப்புறம் என்ன செய்ய?
ஆ ஆ வெயிட்டிங்கு.
வெயிட்டிங்ல தான் இருக்கணுமா? அப்ப கடைசி வரைக்கும் மஞ்ச மாதா வெயிட்டிங்ல தான் இருக்கணுமா?
ஆமா,
பேசாம நான் அண்ணனுக்கு ஓடாம தம்பிக்கு போட்டிருக்கணும் தான்.
யாருக்கு? முருகனுக்கா?
வள்ளி தெய்வானோட அலைஞ்சிருக்கலாம்ல.
தை பிறக்கட்டும் பார்ப்போம்.
அண்ணன் கொஞ்சம் மஞ்ச மாதா ஓரத்தை வச்சிருக்காப்புல.
ஐயப்பருக்கு மாலை போட்டா மஞ்ச மாதாவை தேடுதான்.
சரி,
முருகனுக்கு மாலையை போட்டா ஒரு வள்ளி ஒன்னு தெய்வானையை தேடுதான்.
நான் என்ன சொல்லுவேன்னு சொன்னா, இப்ப ஐயப்பருக்கு மாலையை போட்டு கொஞ்சம் மஞ்ச மாதாவை ஓரத்துல வைக்க வேண்டியிருக்கு.
என்ன? சரி
முருகருக்கு மாலையை போட்டோம்னா வள்ளி தெய்வானை இப்படி வச்சுக்கலாம்.
சரி, பிள்ளையாருக்கு மாலை போடேன்.
எப்படி வசதி? பிள்ளையாருக்கு மாலை போட்டா அப்புறம் சும்மா தான் போகணும் தருவார்.
முக்கில் முக்கில் போய் உட்கார வேண்டியதுதான்.
ஏத்தா அவர் என்ன குறைச்சல்?
என்ன
அவரு சித்தி புத்தின்னு ரெண்டு சம்சாரம் இருக்கு. நல்லா கேட்டுக்கோங்க, பிள்ளையாருக்கும் ரெண்டு இருக்கு.
எல்லாருக்கும் ரெண்டு தான். தெய்வத்துக்கே இருக்கு. நீங்க கட்டிக்கப்பா.
நானும் எல்லாத்தையும் அறிஞ்சுதான் நானும் சொன்னேன் எங்க அப்பாட்ட போய்,
எங்கேயோ ஓடுது காருக்கே டயர் நாலு இருந்து பின்னாடி ஒன்று செப்பனி வச்சிருக்காங்க.
அந்த காருக்கு பெட்ரோல் ஓடுது அதுக்கே இருக்கும்போது
ரத்தத்துல ஓடுது நமக்கு வேண்டாமா ஒரு செப்பனி?
உன்னை மாதிரி தங்கச்சி எல்லாத்துக்கும் வாங்க கிடைச்சுன்னு சொன்னா சந்தோஷம் தாய். அடேங்கப்பா கோழி கும்பிட்டு போடலாம்.
அப்ப பார்த்த
எப்ப சொல்லுவான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அம்மோ அமையா.
பிறந்ததொரு பிள்ளையை அழகாக பாலூட்டி நீராட்டி பவுசுடனே வளர்த்து வருகிறான்.
இப்படி அளவுடனே அவ பிறந்திருக்க கூடிய நேரத்தில் எங்க அன்னதானம் நடப்பதான் அனைவரும் அன்னதானத்தை வாங்க போச்சு சாப்பிடும் மருந்துகளை கேட்டுக்கொள்கிறேன் தாய்.
பிள்ளை பிறந்திருக்கு, இப்ப அன்னதானத்தையும் சாப்பிட்டு இருந்துருங்க.
ஆமா ஆமா, கண்டிப்பா நாங்க தான் சாப்பிட பட்டினியா இருக்கோம்னு நினைச்சுக்கிடாது. நாங்களாம் நல்லா சாப்பிட்டு வந்துட்டோம் தாய். கீழே இருக்கவங்க எல்லாரும் நினைப்பாங்க குடத்துக்கார தம்பி ஐயப்பருக்கு மாலை போட்டிருக்கான், பச்சை தண்ணி கூட பல்லுல போட்டிருக்காங்க, அப்படி மட்டும் நினைக்காதே.
நாமளாம் விரதம் மூணு வேளை மொக்க மொக்கான்னு உள்ள போயிரும்.
நான் விரதம் தான். ஊர்ல இருந்து வரும்போதே கேட்டாங்க, தம்பி வெள்ளைச்சோறு இருக்கு, மஞ்சச்சோறு இருக்கு, சாம்பார் சாப்பாடு இருக்கு, அந்த சாப்பாடு இருக்கு, வேணுமானாங்க.
ஆ ஆ சிக்கன் ரைஸ் வேணும்னியா?
வேண்டாம்னு நான் விரதம். ஒரு ஒரு முக்கால் லிட்டர் பாலும் நாலு செவ்வாழை பழமும் ரெண்டு பச்சை வாழை பழமும் அப்பப்போ பசிச்சா சாப்பிடுறதுக்கு ரெண்டு வயல் பாலம் மட்டும் போட்டு மில்லு மேடைக்கு வந்துட்டும்னு சொல்லியிருக்கேன்.
சரி.
ஒரு ஒரு குக்கர் இட்லி வாங்கினியா?
குக்கர் இட்லி முடிஞ்சு சாப்பிடும்போது தவத்தை விட்டு வரதத்தை விட்டதுக்கு அடுத்து குக்கர் இட்லி.
அப்போ பார்த்தா தர்க்கராஜனும் தாருகாவள்ளியும் பிறந்ததொரு பார்வதி அம்மாள் என்று பெயர் கொடுத்து பாலூட்டி நீராட்டி பவுசுடனே வளர்த்து வருகிறார்.
ஆமாம்மா, பவுசுடனே வளர்த்து வருகின்றா.
பார்வதி அம்மாளை வளர்த்து வரக்கூடிய நேரம் வயசு எத்தனை?
நேரம் எத்தனை ஏதாச்சு?
பதினாறு வயதிலே பருவம் அங்கேதான் அடைந்தார்.
ஆ, பருவமங்கை தான் அடைகின்றான்.
பூத்து நிறைந்து புஷ்பவதி ஆளாயிருக்கிறார்.
ஆளாகி இருக்கிறா பார்வதி.
ரோஜாப்பு பூத்ததை போல் ராசாத்தி பூத்திருக்கா.
ஆமோ,
அள்ளி மலர் பூத்ததை போல் அருமமாவா பூத்திருக்கா ஐயா.
அரும்புரிவா பூத்திருக்கிறாள.
ஆமா, பிறந்ததொரு பிள்ளைக்கு சடங்கு சாம்பிரதாயத்தெல்லாம் முடித்துவிட்டு பார்வதி அம்மாளை வளர்த்து வரக்கூடிய நேரம்
சரி, ஆ முடித்து விட்டு அப்ப பாட்டு போடணுமா? தாய் மாமை நாய் மா தாய் மாமை சீர் செமந்து வர்றாண்டி.
அதெல்லாம் வரமாட்டாங்க.
வேண்டாங்களா? எல்லாம் கல்யாணம் முடிச்சு கொடுக்கவே தூரம் போயிருந்தாங்க.
இதை அறிந்தார் ஆண்டவன் சிவபெருமான்.
சரி,
பார்வதியை பிள்ளையா போய் பிறக்க சொன்னோம். அவ வாலிய பிராயத்துல அவரை திருமணம் முடிக்கணும் வேற சொன்னோம்.
ஆமோ, ஆமா, திருமணம் முடிக்கும் என்று சொல்லி இருக்கிறோம்.
கொடுத்த வாக்கு காப்பாற்ற வேணும் என்று சொல்லி ஆண்டவன் சிவபெருமான் தர்க்கராஜனுக்கும் தார்காவல்லிக்கும் தெரியாம பார்வதி அம்மாளை கூட்டிட்டு வந்து திருமணம் முடித்து கைலாசத்துல இருக்கிறார்.
சரி, ஆ தெரியாமலே ரன்னிங்கு
அப்போ தர்க்கராஜனுக்கும் தார்காவல்லிக்கும் எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கிறது?
கட்டும் கோபம் வந்தது இரு பேருக்கும்.
எப்படி இருக்கு தெரிகிறதா?
எப்படி இருக்கு?
கிளிய வளர்த்து பூனை கையில கொடுத்த கதை ஆயிரக்கூடாதுல தாயி.
ஆனா சிவன் எப்படி வந்தாரு?
எப்படி வரக்கிறாரு?
பண்டாரமா வந்து தான் இந்த பார்வதி அம்மாளை திருமணம் முடித்துட்டு போயிருக்கார்.
சரி
இப்படி ஏமாத்தின அந்த சிவபெருமான நம்ம சும்மா விடக்கூடாது.
சரி, ஆமா, எல்லா தகப்பனாரும் நினைக்கக்கூடியதுதான்.
ஆமா,
நம்ம காக்கா பாரு, கொக்கை பாரு, குழுவனை பாரு, இவனை பாரு, அவனை பாரு, பூச்சாண்டியை பாருன்னு காக்கா பாரு காக்கா பாருன்னு வாயில சோறு ஊட்டி வளர்ப்போம்.
சரி,
கடைசியில் ஒரு பூனை பிடிச்சிட்டு போனா சமாதிப்போமா?
முடியாது.
முடியவே முடியாது.
அப்ப இதை அறிந்தார் தர்க்கராஜனும் தார்காவல்லிக்கு ஒரே கோபம்.
ஒரே கோபம்.
நம்ம பிள்ளையை இப்படி கூட்டிட்டு போனதால ஆண்டவனை சும்மா விடக்கூடாது.
சரி,
ஆண்டவனுக்கு பிடிக்காதது அக்கினி யாகம் பிடிக்காது.
அந்த ஆண்டவனை எதிர்த்தே அக்னி யாகத்தை வளர்க்கணும்.
ஆமா என்று சொல்லி தர்க்கராஜனும் தார்காவல்லியும் என்ன செய்கிறார் தெரியுமா?
சரி, ஆமம்மா, என்னம்மா செய்கின்றார்கள்?
தார்காபுரி பட்டணத்துல ஒரு யாகத்தை வளர்க்கணும்.
ஒரு யாகத்தை வளர்க்கிறார்கள் தாய்.
என்ன செய்கிறாரு?
என்ன செய்கிறார்கள்?
அதாவது சாந்தி கொண்டு தரை மெழுகி சந்தனத்தால் கோலமிட்டு,
ஆமம்மா,
சாந்து கொண்டு தரை மெழுகி சந்தனத்தால் கோலமிட்டாள்.
அங்க பாலு கொண்டு தரை மெழுகி பன்னீராலே கோலமிட்டார்.
போட் போட் பாட்
பாலு கொண்டு தரை மொழுகி பன்னீராலே கோலமிட்டாள்.
போட் போட் போட். அங்க மாவு கொண்டு தரை மெழுகி, அங்கே மாவு கொண்டு தரை மெழுகி சாமி மஞ்சளாலே கோலமிட்டார்.
மெழுகி தரை மெழுகி கோலமிட்டாள்.
ஏ மாவு கொண்டு தரமேலுகே, மாவு கொண்டு தரமேலுகே, மஞ்சளாலே குளமிட்டா.
ரிகி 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 போட்.
ஏ
கோலமிட்ட இடமாதியிலே ஒரு ஆள நல்ல குழிய வெட்டி, அந்த ஆள நல்ல குழியதிலே சுவாமி இருபத்தோரு குச்சிகளை இருபத்தோரு குச்சிகளை ஏ இன்பமோடு எடுத்து போட்டா
அதிலே வீட்டி இலே குச்சிகளை குச்சிகளை
ஏ இருபத்தோரு குச்சிகளை, இருபத்தோரு குச்சிகளை இன்பமோட எடுத்து போட்டா.
போட்டாள்.
ஏ
போடு.
இப்படியாக அந்த தர்க்கராஜனும் தார்காவள்ளியும் தார்காபுரி பட்டணத்தில் அக்னி யாகத்தை வளர்க்க வேண்டும் என்று
ஆமாம்மா. ஆமா, அக்னி யாகம் என்று சொன்னா சரி.
ஆழ நல்ல குழிய வெட்டி இருபத்தி ஒரு குச்சிகளை போடுகிறார்.
ஓ, இருபத்தி ஒரு வகை குச்சிகளையும் போட்டு
ஆலங்குச்சி, அரசங்குச்சி, அத்திக்குச்சி, வன்னிக்குச்சி, புங்கங்குச்சி, புளியங்குச்சி.
ஒரே ஒரு ஆட்டிமா யாகத்தை வளர்க்குறாங்க தாயி.
ஆ ஆமா, யாருக்கு?
யாகம் யாருக்கு? ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானுக்கு.
ஆண்டவனுக்கு இந்த வெக்க வந்து சுத்தமா பிடிக்காது.
பிடிக்கவே பிடிக்காது தாயி.
அக்னியை கண்டாலே ஆண்டவனுக்கு அலர்ஜி.
எனக்கும் அக்னியை கண்ட அலர்ஜி.
அப்படியா?
சரி.
இப்ப அக்னியை வளர்த்தோம்னா ஆண்டவன் கண்டிப்பா அங்க வந்தே தீரணும் இல்லையா என்று சொல்லி தர்க்கராஜன் இப்படி அக்னி யாகத்தை வளர்த்த உடனே அக்னி யாகமானது அப்படியே ஆகாய மார்க்கமாக கைலாச மலைக்கு போனது.
ஆமோ ஆமம்மா. ஆமம்மா. ஆ, ஆகாய மார்க்கமாகவே கைலாசம் செல்லுகிறது தாயி.
கைலாசத்துல ஆண்டவனுக்கு வெக்க தாங்க முடியல.
வேதனை தாங்க முடியல.
ஆமா, இப்படி ஆண்டவனுக்கு வேதனை தாங்க முடியாம இருக்கும் பொழுது என்ன செய்யணும்?
சரி. ஆ, இருக்கக்கூடிய நேரத்தில் வேர்வை அழைக்கணும்னு சொன்னா
வேர்வை அழிக்கணும்னா அங்க உள்ள அக்னியை முதல்ல அணைக்கணும் என்று சொல்லி ஆண்டவன் சிவபெருமான் யாரை அழைக்கிறார்?
ஓ அப்படி. சரி. யாரை அழைக்கின்றாரம்மா?
வாடயப்பா கணபதியே, கணபதியே, வார்த்தை ஒன்று சொல்
ஏ சொல்ல கேளு.
ஏ வானங்கப்பா கணபதியே,
சுவாமி கணபதியே.
வார்த்தை ஒன்றை சொல்ல கேளே. ஏ ஆ
ஏ அப்பா, ஏ கணபதி, இங்க வாப்பா, உனக்கு ஒரு வேலை.
சுவாமி. ஆ
அதாவது அந்த தார்காபுரி பட்டணத்தில் தர்க்கராஜ மன்னன் ஒரு அக்னி யாகத்தை வளர்த்து வருகிறான். அந்த அக்னி யாகத்தை நீ தான் போய் அழிச்சிட்டு வரணும்
ஆகட்டும் அப்பா. ஆ, நீதான் சென்று அழைத்து வர வேண்டும் சுவாமி.
என்று சொல்லி பிள்ளையார்கிட்ட அனுப்பி உடனே பெருச்சாளி வாகனத்தில் ஏறி உட்கார்ந்தாரு பிள்ளையார்.
சரி. அம்மா
பெருச்சாளிக்கு கண்ணு ரெண்டும் டியூப்லைட் மாதிரி போயிட்டு.
அவர் யாம்னு கேட்கணும்.
ஆ
அவருக்கு வாகனமோ சிறுசு, வயிறோ பெருசாகி போச்சு.
ஆமா, காலும் குட்டக்காலு, கையும் குட்டக்கை.
வேற என்ன செய்ய முடியும்? சரி. ஆமாம்மா.
அப்படியே பெருச்சாளி வாகனத்துல அங்க போய் பார்த்தா தர்க்கராஜன் யாகத்தை வளர்த்து கொண்டு இருக்கிறார்.
சரி. ஓ, யாகமானது வளர்ந்து கொண்டே இருக்கிறது.
தர்க்கராஜன் பார்த்தாரு, யாகத்தை அணைக்கணும்னு பிள்ளையார் வந்திருக்காரு, நம்ம யாகத்தை அணைக்க விடக்கூடாது, அவருக்கு பிடிச்சதை போட்டு நம்ம ஏமாத்தணும்.
சரி. கூடவே கூடாது. ஓ, அவருக்கு பிடித்தது என்னது பிடிக்கும்?
பிள்ளையாருக்கு பிடித்த படப்புகளை போட்டு பிள்ளையார அங்க அமர வச்சாச்சு.
ஆமா, அவளும் பொறி கடலையை போட்டு பிள்ளையார அமர வைத்தாச்சு.
சரி, பிள்ளையார அனுப்பி பிரயோஜனம் இல்லை.
சரி.
அடுத்த பிள்ளையே அப்பா, ஏ வேல் முருகா, உனக்கு ஒரு வேலைப்பா.
அரோகரா. சொல்லுங்க டாடி.
தார்காபுரி பட்டணத்தில் தர்க்கராஜன் ஒரு அக்னி யாகத்தை வளர்க்கிறான், அதை நீ தான் போய் அழைத்துட்டு வர வேண்டும் என்று சொல்லி
ஆகட்டும் அப்பா. தந்தையாரே தாங்கள் உத்தரவு கேட்ப ஆகட்டும்.
ஆண்டவனுடைய வார்த்தை கேட்டு வேல்முருகன் என்ன செய்கிறார்?
என்ன செய்கின்றார்?
புள்ளி மயில் மீதில் ஏறி, ஐயா மீதில் ஏறி, அங்க வள்ளி முருக வாராரு,
ஏ மீது ஏறி, ஏ மீது ஏறி,
ஏ புள்ளி மயில் மீது ஏறி, ஏ வள்ளி முருகே வாராரே.
ஐயா மீதில் ஏறி போல். அப்போ புள்ளி மயில் மீது ஏறி வள்ளி முருகன் எங்க வாராரு?
ஆமோ.
எங்க வருகிறாரு?
தாரகாபுரி பட்டணத்துல வந்து பார்த்தா அங்க இருக்க தர்க்கராசு என்ன நினைக்கிறாரு?
சரி, என்ன நினைக்கிறதாய்?
பிள்ளையாருக்கு பிடிச்ச படப்பு போட்டு அவரை ஏமாத்தியாச்சு.
சரி,
முருகனுக்கு பிடித்தது நடன நாட்டியம் ரொம்ப பிடிக்கும்.
ஆக மொத்தம் குடும்பத்துல எப்படி இருக்காங்க?
ஆமா, எப்படி
மூத்த பிள்ளை பொறுக்குவீங்க, இளைய பிள்ளை பொண்ணுக்குவீங்க இருக்கு.
அவருக்கு பிடிச்ச நடன நாட்டிய பெண்களை வரவழைச்சு முருகனை ஏமாத்தி அங்கேயே வச்சாச்சு.
சரி,
ஆண்டவனுக்கு வேதனை தாங்க முடியல, வேதனை தாங்க முடியல.
ஆ முடியலையம்மா.
அப்போ பார்த்தாரே பரமசிவோ.
ஏ பரமசிவோ.
ஆண்டவன் இதுக்கு மேல என்ன செய்யன்னு தெரியல.
சரி, இல்ல இல்லவா?
பிள்ளையார் அனுப்பியும் பிரயோஜனம் இல்ல, வேல் முருகனை அழைத்தும் பிரயோஜனம் இல்ல.
ஆமோ
உடனே கடும் கோபத்திலே ஆண்டவன் சிவபெருமானுக்கு வேர்வையானது வழிந்து விழுகிறது.
ஆமோ ஆமம்மா
அப்போ வேர்வை வழித்து கரும்பாறையிலே விட்டெறிந்தார். அந்த வேர்வையிலிருந்து அழகான ஒரு பாலகன் ஆரவார சொருவத்தோட அலறி கொண்டு பிறக்கிறான்.
ஆமோ.
ஆண்டவா, திடீர்னு என்ன பிறவி செஞ்சிருக்கீங்களே, என்ன விவரம், என் பேர் என்ன, புள்ளி என்ன?
ஆமா, நான் பிறந்திருக்க விவரம் என்ன சுவாமி?
எப்பா நீ வேர்வையில வந்து பிறந்ததாலே, வேர்வையில
ஏ பிறந்ததாலே, ஏ
ஏ
பிறந்ததாலே, எப்பா நீ வேர்வை புத்திரனா ஒரு பெயரே,
பிறந்ததாலே, ஏ வேர்வையிலே,
எப்பா பிறந்ததாலே
ஏ வேர்வ புத்திரே ஒரு பெயரே. ஆ ஏ வேர்வையிலே பிறந்த பிள்ளை, ஏ வாராரே வேர்வ புத்திரே, ஏ ஆரவார சொருபத்தோடு, ஏ அலறிக்கொண்டு வாராரே, ஏ தேவர் ஓட ஊரதையும், ஏ வேர்வ புத்திர, ஏ போடுங்கம்மா ஒரு கொலவை, ஏ பொன்னான மணிக்கொலவை, ஏ வேர்வையிலே பிறந்தவரோ, ஏ வேர்வ புத்திர சாமி ஐயா, ஏ ஐயா ஓட வாசலிலே, ஏ பதினெட்டாம் படி கருப்பனோடு, ஏ அம்பிகையே மாரியம்மா, ஏ வடக்குவா செல்வியோடு, ஏ தாயான அங்கம்மா, ஏ வாராளே அக்கா தங்கை, ஏ ஆரவார சொருபத்தோடு,
சுவாமி வேர்வையில பிறந்த பிள்ளை, ஏ வாராரே வேர்வை புத்திர, ஏ ஆர வார சொருவத்தோடு சாமி அலறி கொண்டு வாராரே. இந்த தேவர்களும் ஊரதையும் ஏ காக்க வந்த தெய்வம் ஐயா, நீங்க போடுங்கம்மா ஒரு கொலவை, ஏ சாமி பொன்னால மணிக்கொலவை, ஏ வேர்வையில பிறந்தவரா, ஏ வேர்வ புத்திர சுவாமி ஐயா, ஏ ஐயாவோட வாசலிலே, ஏ பதினெட்டாம் படி கருப்பனோடு, ஏ அம்பிகைய மாரியம்மா, ஏ வடக்குவா செல்வியோடு, ஏ தாயான அங்க அம்மா, ஏ வாராளே அக்கா தங்கை, ஏ ஆரவார சொருவத்தோடு, ஏ அலறிக்கொண்டு வாராரு, ஏ ஐயாவான வேர்வ
ஏ அலறி கொண்டு வாராளே.
ஏ ஐயாவான வேர்வ புத்திரே, ஏ ஆதாளி போட்டு வாரா, ஏ போடுங்கம்மா ஒரு கொலவு, ஏ பொல்லாத வேர்வ புத்திரே, ஏ பொன்னான மணிக்கொலவு, ஏ நெற்பையிலே பிறந்தவளோ, ஏ சீதையவ வளர்த்த மகே, ஏ செல்ல பிள்ளை லவகருப்பா, ஏ சந்தேன பொட்டிக்காரே, ஏ சபரிமலை காவக்காரே,
புத்திரே, ஏ ஆதாளி போட்டு வார, நீங்க போடுங்கம்மா ஒரு கொலவு, பொல்லாத வேர்வ புத்திரே, ஐயாவுக்கு பொன்னால மணிக்கொலவு, ஏ அப்பா தெற்பையில பிறந்தவரா, ஏ சீதையவன் வளர்த்தமாவே, ஏ செல்ல பிள்ளை லவகருப்பா, ஏ சந்தேன பொட்டுக்காரே, ஏ அப்பா சபரிமலை காவக்காரே, ஏ காவலிலே கெட்டிக்காரே, ஏ கட்டழகே கருப்பசாமி ஓடியா ஓடியா ஓடியா, ஏ மாறி மாறி பிறந்தவளா, ஏ இருக்கங்குட்டி மாரியம்மா, ஏ வாராளே வீரம்மா, ஏ அம்பிகைய அங்கம்மா, ஏ வேர்வையில பிறந்தவரா, ஏ வேர்வபுத்திர சுவாமியோடு, ஏ ஆதாளி ஓட்டு வாரா, ஏ பதினெட்டாம் படி கருப்பனோடு, ஏ வாராள மாரியம்மா,
காவலிலே வெட்டுக்காரே. ஏ கட்ட அழகே கருப்பசாமி. ஏ மாறி மாறி பிறந்தவளே. ஏ இருக்கங்குடி மாரியம்மா. ஏ வாராளே வீரம்மா. ஏ அம்பிகையே அங்கம்மா. ஏ வேர்வையில பிறந்தவரா. ஏ வேர்வபுத்திர சாமியோடு. ஏ ஆஹாலி போட்டு வராம். ஏ பதினெட்டாம் அடி கருப்பனோடு. ஏ வாராளே
வாரியா
இவ மஞ்ச
மாரியம்மா.
வாரியா,
நல்ல புடவைக்காரி, தாய மயூருண்ட கண்ணழகி ஏ சக்கேச்ச வப்பழகி தாயே செந்தூருக்க பொட்டழகி தாயா அக்காதங்க எட்டு பேரும் இப்போ ஆதாளி போட போறா.
ஏ மஞ்ச நல்ல புடவைக்காரி. ஏ உருண்ட கண்ணழகி, ஏ சக்கேச வப்பழகி, ஏ சந்தூரிக்கப்பட்ட அழகி, ஏ அக்காதங்க எட்டு பேரும் ஏ ஆஹாளி போட போறோம்.
தாயே வடக்க பிறந்தவளா இவ வடகையில அமர்ந்தவளா ஏ வடக்குவா செல்வியோடு ஏ அம்பிகையே மாரியம்மா ஏ வாராளே அங்கம்மா
ஏ வடக்கே பிறந்தவளாம், ஏ வடகையில அமர்ந்தவராம், ஏ வடக்குவ செல்வியோடு, ஏ அம்பிகையே மாரியம்மா, ஏ வாராளே
ஏ
ஏ
அங்கம்மா,
வாரியா
தாயான வீரம்மா இந்த தேவர்குளம் ஊருக்குள்ள இந்த மக்களையும் காப்பதற்கு தாயை நம்பி வந்த மக்களுக்கு இப்போ நல்வாக்கு சொல்ல போறான்.
ஏ தாயான வீரம்மா, ஏ தேவர்களும் ஊருக்குள்ளே, ஏ மக்களையும் காப்பதற்கு, ஏ நம்பி வந்த மக்களுக்கு ஏ நல்வாக்கு சொல்ல போறான்.
இந்த ஊரை செழிக்க வைப்பான்.
ஏ ஊரே செல்லிக்க வைப்பான்.
தாய உள்ள மழை பொழிய வைப்பான்.
ஏ உள்ளமல்ல பொழிய வைப்பான்.
இந்த நாடை செழிக்க வைப்பான்.
ஏ நாடே செல்லிக்க வைப்பான்.
தாயே நல்ல மழை பொழிய வைப்பான்.
ஏ நல்ல மழை பொழிய வைப்பான்.
சாமி பிள்ளை இல்ல மக்களுக்கு ஆத்தா பிள்ளை வர கொடுக்க போறா.
ஏ பிள்ளை இல்ல மக்களுக்கு, ஏ பிள்ளை வர கொடுக்க போறான்.
உன்னை நம்பி வந்த மக்களுக்கு ஏ நாயகிய அங்கம்மா இப்போ நல்வாக்கு சொல்ல போறா.
ஏ நம்பி வந்த மக்களுக்கு, ஏ நாயே அங்கம்மா, ஏ நல்வாக்கு சொல்ல போறான்.
நீங்க போடுங்கம்மா ஒரு குலவே.
ஏ போடுங்கம்மா ஒரு கொள்ளவ, ஏ பொல்லாத வேற புத்திரே, ஏ பொல்லாத மணிக்கொள்ளவ, ஏ ஆண்டவன் தான் சோபருமான், ஏ வேர்வையத்தா வீசும் போது, ஏ வேற இல்ல பிறந்த வர்றான், ஏ ஆற வார சர்வத்தோடு, ஏ அலறி கொண்டு பிறந்தாரே, ஏ ஐயா
ஏ பொல்லாத வேர்வ புத்திரே உனக்கு பொன்னால மணிக்கொலவே. என் ஆண்டவன் தான் சிவபெருமான். அவன் வேர்வையத்தான் வீசும் போது அந்த வேர்வையில பிறந்தவரா ஏ ஆரவார சொருவத்தோடு சாமி அலறிக்கொண்டு பிறந்தாரு. என் ஐயா வந்து பிறந்தார் என்று
வாரியா வாரியா.
வென்ற பிறந்தாரே.
ஏ போடுங்கம்மா போடுங்கம்மா ஒரு கொலவே உங்க பொன்னாலே என் மணிக்கொலவே என் அம்பிகையே என்
ஏ ஆமோய் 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 ஆமோய்
ஏ ஆமோ
அங்கம்மா என்
ஆமோய்
ஏ ஆமோ
அங்காளம்மா என் ஆடிவாரா இவ சந்தேன சந்தேன பொட்டுக்காரு என் கருப்பசாமி அவன் சபரிமலை சபரிமலை காவக்கார வாடியோ வாடியோ
ஆமோய். ஏ பொட்டக்காரி, ஏ கருப்பசாமி, ஏ சந்தான
சந்தான சந்தான பொட்டிக்காரன், ஏ பொட்டிக்காரன், ஏ
ஏ பொட்டுக்காரன் ஏ பொட்டுக்காரன்
ஏ சபரிமலை சபரிமலை
சபரிமலை சபரிமலை காவக்காரன்.
ஏ கருப்பம் ஏ கச்சை நல்ல கச்சை நல்ல வரைந்து கட்டி ஏ கருங்கச்சை ஏ சுங்கலிட்டு ஏ காவக்காரன் ஏ கருப்பனுக்கு ஏ வல்லையத்தை ஏ கையில் எடுத்து ஏ வாராரு ஏ கருப்பசாமி அவருக்கு முறுக்கு மீச முறுக்கு மீச முண்டை கண்ணா ஏ கருப்பனுக்கு ஏ அதுக்கேத்த அதுக்கேத்த கொண்ட கட்டா
காவக்காரே. ஏ ஆமோய் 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 ஆமோய். ஏ முண்டா கண்ணா, ஏ கருப்பண்ணுக்கு, ஏ முறுக்கு மிச முறுக்கு மிச முண்டா கண்ணா, ஏ முண்டா
ஏ முண்டை கண்ணா
ஏ முண்டை கண்ணா,
கண்ணா,
ஏ முண்டை கண்ணா
ஏ அதுக்கேத்த அதுக்கேத்த கொண்ட கண்ணா.
ஏ வாராரே வாராரே வேர்வ புத்திரே ஏ வேர்வ புத்திரே ஏ வாசலிலே ஏ அம்பிகையே ஏ அங்கம்மா ஏ தாயானே ஏ வீரம்மா ஏ வடக்குவா ஏ செல்வியோடு ஏ தாயானே ஏ மாரியவா இவ அக்காளும் அக்காளும் தங்கையுமா ஏ தங்கையுமா இப்ப அருளாடி அருளாடி வருவாளா.
ஏ ஆமோய் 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 ஆமோய். ஏ தங்கையுமாய், ஏ தங்கையுமா, ஏ அக்காளும் அக்காளும் தங்கையுமா, ஏ தங்கையுமா, ஏ அருளாடி அருளாடி வருவாளா.
ஏ தங்கையுமா ஏ தங்கையுமா தாய முளப்பாரி முளப்பாரி பார்ப்பதற்கு ஏ வாராளே ஏ எட்டு பேரும் அவ மஞ்ச நல்ல ஏ
ஏ ஆமோய் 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 ஆமோய்
ஏ ஆமோ
கட்டி ஏ மைதீட்டி ஏ பொட்டு வச்சு இவ செக்க நல்ல
ஏ ஆமோய் ஏ ஆமோய்
ஆமோ.
ஏ
ஏ
ஏ ஆமோய் ஏ ஆமோய் ஏ ஆமோய்
சிவப்பழகி அவ செந்தூருக்க ஏ பொட்டழகி இவ வெள்ளி செவ்வா வெள்ளி செவ்வா விரதக்காரி ஏ
ஏ வரதக்காரி ஏ
கருப்பா
மாரியம்மா அவ வேப்பிலைக்கு வேப்பிலைக்கு சொந்தக்காரி.
மாரியம்மா சொந்தக்காரி. ஏ வள்ளி சவா வள்ளி சவா வரதக்காரி.
ஏ விரதக்காரி ஏ விரதக்காரி
ஏ வரதக்காரி. ஏ வேப்பிள்ளைக்கு வேப்பிள்ளைக்கு சொந்தக்காரி.
ஆஹா.
தாய வேப்பிலைய வேப்பிலைய கையில எடுப்பா
ஏ கையில்
கையில் எடுப்பா.
அவ
எடுப்பா.
ஏ ஆமோ.
வேண்டுவாரோ ஏதான்
ஏ
ஏ
கொடுப்பா. என்
ஆமோ.
ஆமோய்
ஏ அம்பியே.
அம்பிகைய என் மாரியம்மா என் அம்மாளுக்கு என் காவலாக என் பொல்லாத ஏ கருப்பசாமி இந்த கருகி நல்ல ஏ பிறந்ததுதான் ஏ கருப்பசாமி ஏ ஓம்பையரு எப்ப அக்கினியில் அக்கினியில் பிறந்தவராம் ஏ பிறந்தவரா ஏ அக்கினி அக்கினி கருப்பசாமி
ஆமோய் ஏ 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 ஆமோய். ஏ பறந்தவளாம் ஏ பறந்தவராம். ஏ அக்கினியில் அக்கினியில் பறந்தவராம். ஏ பறந்தவராம்.
பிறந்தவராம் பிறந்தவராம்.
ஏ அக்கினி அக்கினி கருப்பசாமி. ஆஹா.
ஏ சந்தன சந்தன பொட்டுக்காரே ஏ
ஏ ஆமோ.
ஏ ஆமோய் ஏ ஆமோய்
சபரிமலை ஏ காவக்காரே ஏ வலதுபுற ஏ மீசையது அது வள்ளையம்மா ஏ துடிக்கும் ஐயா ஏ இடதுபுற
ஏ ஆமோ. ஆமோ. ஏ கருப்பா.
ஏ ஆமோய் ஏ ஆமோய் ஏ ஆமோய் ஏ ஆமோய்.
ஏ மீசையது ஏ ஈட்டி போல ஏ துடிக்கும் ஐயா உமக்கு ஏழு மணி ஏழு மணி வள்ளையம்மா என் கருப்பனுக்கு ஏ இடுப்பில் ஒரு இடுப்பில் ஒரு சல்லடமா
ஏ வள்ளையம்மா ஏ கருப்பனுக்கு ஏ ஏழு மணி ஏழு மணி வள்ளையம்மா.
ஏ வள்ளையம்மா ஏ வள்ளையம்மா
ஏ வள்ளையம்மா. ஏ இடுப்பில் ஒரு இடுப்பில் ஒரு
இடுப்பிலொரு இடுப்பிலொரு சல்லடமா. ஆஹா.
ஏ ஏழு மணி ஏழு மணி
ஏ ஆமோ.
ஏ ஆமோய் ஏ ஆமோய் ஏ ஆமோய் ஏ ஆமோய் ஏ ஆமோய் ஏ ஆமோய் ஏ ஆமோய்.
வள்ளையம்மா ஏ இடுப்பில் ஒரு ஏ சல்லடம்மா ஏ அஞ்சு மணி ஏ வல்லையம்மா அறையில் ஒரு ஏ சல்லடம்மா ஏ அப்பா வேர்வையில வேர்வையில பிறந்தவராம் பிறந்தவரா ஏ வேர்வபுத்திர வேர்வபுத்திர சுவாமி ஐயா
ஏ பறந்தவராம். ஏ பறந்தவராம். ஏ வேர்வையில வேர்வையில பறந்த ஏ
வெறுமையில பிறந்தவரோ பிறந்தவரோ.
பிறந்தவராம் பிறந்தவரா
பறந்தவராம். ஏ வேர்வபுத்திர வேர்வபுத்திர சாமி ஐயா.
ஏ வேற புத்திர வேற புத்திர சாமி ஐயோ. ஆன பந்த.
ஏ வேலை நல்ல வேலையம்மா.
ஏ வேலை நல்ல வேலை.